ஹாய் மக்களே வணக்கம். Biggboss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவில் பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டண்ட்டும் கிளம்பிட்டு இருக்காங்க. பெட்டிலாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டாக போயிட்டு கேமரா முன்னு நின்று ஒரு க்ளோஷர் மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டில் அவங்களோட மெமரிஸை ஷேர் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா தான் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாள் கழித்து பிரேக் அப்புறம் இங்கே பிக் பாஸ்குள்ளே வந்தேன். எனக்கு எப்படி மக்கள் சப்போர்ட் இருக்குமா, எனக்கு பிஆர்லாம் எதுவுமே இல்லை, நம்பி தான் வந்தேன். பட் மக்கள் வந்து எனக்கு பெருசாக எதுவும் சப்போர்ட் பண்ணலை. பட் என்னென்னா நானுமே ஒரு சில விஷயத்தை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனேன். நிறைய மெமரிஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் இன்சிடென்ட்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அப்புறம் ஏதோ சேர் டாஸ்க் இருக்குல்ல அது, அப்புறம் அவங்க வின் பண்ண ஃபினாலில் அந்த டாஸ்க்கு, ஸோ இந்த டாஸ்க்லாம் ப்ளஸ் வந்து பிரச்சனை விட்டு பிரிஞ்சது, குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சு இவ்வளோ நாள் இருந்தது. ஸோ இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. நான் வெளியில் வந்த அப்புறம் மக்கள் வந்து நிறைய பேர் என் இன்ஸ்டாவில் சோசியல் மீடியாவில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. என்னால் சொல்ல முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அங்கேருந்து அதுலேருந்து கொஞ்சம் வெளில வரதுக்கே ஒரு வாரம் ஆச்சு. அதெல்லாம் என்னால் எதையுமே பேச முடியல. இந்த ஷோ முடிஞ்ச அப்புறம் கண்டிப்பாக வந்து நான் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நிறைய பதில் சொல்லுவேன். இதுக்கப்புறமும் மக்கள் வந்து ஏதாவது தப்பாக இது பண்ணியிருந்தேன்னா மன்னிச்சிருங்கன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது பெருசாக எதுவுமே இல்லாமல் இருந்தேன். இப்போ இங்கே வந்துட்டு போன அப்புறம் ஒரு 8-10 படம் கமிட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வந்து நான் ஒரு இங்கே வந்ததுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடச்சிருக்கு. மக்கள்கிட்டையும் சரி, நிறைய ப்ரொடக்ஷன் சைட்லேயும் சரி. ஸோ நிறைய படங்கள் பண்ணுவேன். இதுக்கப்புறம் அந்த பட ப்ரொமோஷனுக்காக பிக் பாஸ்குள்ளேயே ஃப்யூச்சரில் வருவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனும் சாண்ட்ராவும் ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.